ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் குடும்பத்தில் நடக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கு உன் வராகி அம்மா உன் இல்லத்தின் வாசலிலே நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையே இப்படி மாறிவிட்டது அம்மா என்று சொன்னாய் அல்லவா? இதோ உன்னை காக்க, உன் குடும்பத்தை காக்க நான் உன்னுடைய சூழ்நிலையிலிருந்து விடுபடுவதற்கான எல்லா முயற்சிகளும் செய்வதற்கு உன் அம்மா உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை வழிநடத்தி செல்லும் போது நீ எதை கண்டு அச்சப்படுகிறாய்? மனதில் இருக்கும் அச்சத்தால் உன் மனதில் மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாமல் அங்கு தடுத்து கொண்டே இருக்கிறது. நீயோ அங்கை சுற்றி சுற்றி வந்தாலும் எனக்கான பிரச்சனைகளாகட்டும் என் கண்ணை சுற்றி கொண்டிருக்கிறது அம்மா என்று என்னிடம் சொன்னாய் அல்லவா? இதோ உனக்கான பிரச்சனை என்ன என்று நான் அறிந்து கொள்ளவே உனக்காக ஓடோடி வந்திருக்கும் என்னை அனுமதித்து விடு. நிச்சயமாக நீ எங்கே சென்றாலும் உனக்கான தடைகளை தாண்டி நீ வெற்றி பெறுவதற்கான வெற்றி வாய்ப்பை தருவதற்கு உன் அம்மா நான் உனக்காகவே வந்து கொண்டிருக்கிறேன். உன் குடும்பத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஆளுக்கு ஒரு திசையில் அங்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அம்மா என்று தானே நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். எந்த திசையில் போனாலும் என் வாழ்க்கையை சரி செய்ய முடியவில்லையே. ஏனென்றால் இங்கு ஒவ்வொருவரின் ஆசையும் ஒவ்வொரு விதமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று உன் மனம் துடித்து கொண்டிருப்பதையும் இந்த அம்மா புரிந்து கொண்டு தான் இருக்கிறேன். இனியும் நான் உன்னை விட்டு வைக்கப் போவதில்லை. ஏன் சொல்கிறேன் தெரியுமா? இப்படியெல்லாம் நீ கஷ்டத்தின் பின்னாடி தானே சென்று கொண்டிருந்தாய், கவலையின் பின்னாடி தானே சென்று கொண்டிருந்தாய். இனி அதிலிருந்து இருக்க பிடித்து உன்னை கொண்டு வந்து சந்தோஷத்தின் வழியில் உன்னை அழைத்துச் செல்வதற்கு உன் அம்மா நான் வந்துவிட்டேன். உன் இல்லத்தை தேடி உன் இல்லமும் உன் உள்ளமும் பெருமகிழ்ச்சியை காண்பதற்கு காத்து கொண்டிருக்கிறது. விதியின் கதவை மூடிவிட்டாரே, எங்கே போனாலும் எனக்கான ஒரு தடைகள் மட்டும்தான் இருக்கிறது என்று நீ நினைக்காதே. அந்த தடைகளை உடைத்தெறியும் மிக பெரும் மாபெரும் சக்தியாக என் அம்மா என் கூடவே வந்து கொண்டிருக்கிறாய் என்பதை உறுதியாக நம்பு. ஐயோ, எனக்கான வழி எங்கே? அங்கே கதவுகள் வழியாக அல்லவா அடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு கதவுகள் மட்டும்தானே அடைக்கப்பட்டிருக்கிறது. இதோ உனக்கான ஜன்னல் நான் திறந்து வைத்திருக்கிறேன் என்பதை நீ இன்னமும் அறியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கை ஏமாற்றங்களை சந்திக்கப் போகும் அந்த நல்ல நேரத்தை நான் உனக்கு உருவாக்கி விட்டேனே. இனி நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை கடந்து வந்து கொண்டே இரு. உன் சந்தோஷத்தை நிலையை அறிவதற்கு ஏதுவாக உனக்கு நான் ஒவ்வொரு சூழ்நிலையும் காத்து கொண்டு தான் இருக்கிறேன். நிச்சயமாக நீ நினைத்தது நிறைவேறும் தருணத்தை உன் அம்மா உனக்காக இருக்கும்போது உன் பொக்கிஷத்தை கரம் பற்றி தர இந்த அம்மா இருக்கும் பொழுது உன் நிழலை கண்டு ஏளனமாக நினைத்தவர்கள் எல்லோரும் இனி உன்னை பார்த்து வியக்கத்தான் போகிறார்கள். உனக்கே தெரியாமல் உனக்கான பிரம்மாண்டத்தை உன் வாழ்க்கையில் நான் தர காத்திருக்கும் பொழுது நீ எதற்காக அங்கே அழுது கொண்டிருக்கிறாய்? வெற்றி பெறுவதற்கு எத்தனையோ தடைகள் வந்த போதிலும் அந்த தடைகளை தாண்டி நீ ஜெயிப்பதற்குத்தான் இங்கு ஓடிக்கொண்டிருக்கிறாய் என்பதை மட்டும் நிலைநிறுத்திக்கொள். உன் செயலில் இருந்து ஒரு பொழுதும் பின்வாங்கிக் கொள்ளாதே. உன் குடும்பத்தில் இருப்பவர்களை பாதுகாக்கத்தானே இந்த அம்மா உன்னை தேடி வந்துள்ளேன். நீ என் செல்ல குழந்தை என்றால் உன் குடும்பத்தில் இருப்பவர்களும் செல்ல குழந்தைகள் தானே. அப்படி இல்லாமல் நான் இருக்க மாட்டேன் என்று தெரியும் அல்லவா? உன்னை எப்படி பார்த்திருக்கிறானோ, அதாவது உன்னை எப்படி பார்த்து காக்கிறேனோ அப்படித்தான் உன் குடும்பத்தில் உள்ளவர்களையும் நான் என் கையில் வைத்து பொக்கிஷமாக பாதுகாத்திருக்கின்றேன். நீ என்னை அதாவது பொக்கிஷமாக பாதுகாத்து கொள்கின்றேன். நீ என்னை எப்படியெல்லாம் அங்கு தொழுது கொண்டு சந்தோஷப்படுத்தி கொண்டு ஆரவாரம் படுத்திக் கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த சந்தோஷத்திற்கும் ஆரவாரம் படுத்தி கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் நன்றாக தெரியும். அந்த சந்தோஷத்திற்கும் ஆரவாரத்திற்கும் இடையில் பல போராட்டங்களை என் குழந்தை அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டங்களை தாண்டி இனி மிக பெரும் வாழ்க்கையில் நீ மாற்றத்தை சந்தித்து உனக்கான பேரதிர்ஷ்டத்தை ஏற்றுக்கொள்ளப் போகும் நல்ல நேரத்தை நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். நீ நினைத்த காரியத்தை நினைத்த மாத்திரத்தில் நடத்தி தரும்போது உன் மனம் ஆறாமல் இருக்குமா? இதோ உன் மனதை நான் அறிந்து கொண்டு உனக்கான செயலில் உன் வாழ்க்கையில் வெற்றி பெறச் செய்வதற்கு உன் அம்மா உனக்காகவே வந்திருக்கிறேன். நிச்சயமாக நீ வெல்வாய் குழந்தையே. உன் கண்களை மூடி என்னை பார்க்கும்போது உன்னுடைய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் உன் குடும்பத்தில் நடக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நான் வழிகாட்டியாக இருப்பதை உணர்ந்து கொள்ளத்தான் போகிறாய். கர்ம வினையின் பலன்களை தாண்டி வாழ்க்கையின் முழுமையான பலனை எப்பொழுது அனுபவிக்கப் போகிறேனோ என்று வருத்தப்பட்டாய் அல்லவா? இப்பொழுது அந்த கர்ம வினையின் பலனை தாண்டி நீ ஜெயிப்பதற்கான நல்ல நிலையை உருவாக்கி, நல்ல நேரத்தை உருவாக்கி உன் சந்தோஷத்தின் நிலையை நான் தருவது என்று உறுதியளித்து விட்டேன். நீ நினைத்த காரியம் நினைத்த மாத்திரத்தில் தான் நடைபெறுவதற்கான எல்லா விஷயத்தையும் அடைந்து கொண்டிருக்கிறது. வென்றுவிட்டாய் என்று சொன்ன போதெல்லாம் நம்பாமல் என்னை நீ சந்தேக கண்ணோடு பார்த்தாய் அல்லவா?
இப்பொழுது உன் வாழ்க்கையின் பலனை அடையப் போகும் தருணத்தை குறித்து விட்டேன். வெற்றிக்கான இந்த தேடலில் நீ அடுத்த படியை உருவாக்கி உன் வெற்றியின் மகுடத்தை பெற்றுக்கொள்வதற்கு தயாராகிவிட்டாய். நம்பிக்கைதானே வாழ்க்கை. அந்த நம்பிக்கை மட்டும்தான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிய வைப்பதற்கு உன் அம்மா நான் இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் வருந்திக் கொண்டிருக்காதே, மறந்து கொண்டு இருக்காதே. கஷ்டங்கள் மட்டும்தானே ஏந்தி கொண்டிருக்கின்றோம். சோதனையின் பாதி நிலையை மட்டும்தானே உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். உன் மனம் படும் பாட்டை புரிந்து கொண்டு உன் அம்மா எந்த அளவிற்கு வருத்தத்தை சந்தித்துக் கொண்டிருக்கின்றாயோ, இனி வருகின்ற காலங்களில் அந்த தடைகளை எல்லாம் தாண்டி உனக்கான நல்விதமான மாற்றங்களை தந்து உன் சந்தோஷத்தையும் உன் மகிழ்ச்சியையும் நான் தருவதற்கு உறுதியளித்து விட்டேன். இனியும் உன் மனம் கலங்க வேண்டிய அவசியமில்லை. நிச்சயம் நீ நினைத்த காரியம் நீ நினைத்த நேரத்தில் உன் ஏக்கங்களை தீர்ப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய சந்தோஷங்களையும் உன்னுடைய ஆத்வாசமான உறவையும் உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்க்கும் வரை எனக்கு உறக்கம் என்பதே கிடையாது. நான் உன்னிடம் பொய்யாக எதையும் கூறவில்லை. உண்மை எதுவோ அதை மட்டும்தான் கூறுகிறேன். நான் சொல்வதை அனைத்தும் நிச்சயமாக பலிக்கும் வாக்கு. 100% நீ என்னை நம்பி என்னை முழுவதுமாக என்னிடம் வேண்டுதலை வைத்தாய் என்றால் அந்த 100% 90% உன்னுடைய முழு வேண்டுதலையும் நான் நிறைவேற்றித் தருவேன். ஆனால் அதில் ஏதேனும் கலக்கம், வேறு ஏதாவது தீய எண்ணங்கள் உன்னிடம் இருந்தால் அதை நான் நிச்சயம் நிறைவேற்றி கொடுக்க மாட்டேன். உனக்கு எது சரியோ, உனக்கு எது கிடைக்குமோ, உனக்கு எது நிலைத்து நிற்குமோ அது மட்டும்தான் உனக்கு நான் நிலையாக கொடுப்பேன். அது மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நிலையாக உன்னிடம் வந்து சேரும். அதுவரையில் கவனமாக எது கிடைக்க வேண்டுமோ அது உன்னை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.